வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது vairam என்கின்ற ஒரு தாது பொருளை பற்றி பார்க்க போகிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் பலவிதமான பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகளிடம் இருந்து எடுக்கப்படும் மருந்து, ஜீவராசிகளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்து, தாது பொருட்களிடம் இருந்து பெறப்படும் மருந்து என்று அவை அனைத்தையும் நுட்பமாக கண்டறிந்து மக்களின் பிணிகளை போக்கி பல ஆண்டு காலம் வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு தாது பொருட்களிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்தை பாடல் வரிகளின் மூலம் விளக்கமாக தந்துள்ளனர். அந்த பொருளின் பெயர் vairam என்று குறிப்பிட்டுள்ளனர். நவரத்தினங்களில் தலை சிறந்தது வைரமாகும். முத்து முதலான ரத்தினங்களை காட்டிலும் வைரமே மிகவும் விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வஜ்ரம் என்கின்ற மாற்று பெயரும் உண்டு. இந்த வைரமானது பூமிக்கடியில் சுரங்கத்தில் இருந்து கிடைக்குதுங்க. அதாவது தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா இது போன்ற இடத்துலெல்லாம் கிடைக்குது. அதுபோல் நம்ம இந்தியாவில் பண்டில்கண்ட், சாம்பல்பூர், வஜ்ரே கரூர் இது போன்ற இடம், அப்புறம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள பங்கனப்பள்ளி ஆகிய இடத்துல கூட அந்த வைரத்தினுடைய தாது பொருட்கள் கிடைக்குது. அடுத்து இது பூமியிலிருந்து தாது பொருளாக வெட்டி எடுத்து பட்டை தீட்டி மெருகேற்றி விற்பனைக்கு அனுப்புவாங்க. இது மற்ற கற்களை காட்டிலும் உறுதித்தன்மை வாய்ந்தது. வைரத்தை வைத்தே வைரத்தை அறுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைரத்தில் தயாரிக்கக்கூடிய நுட்பமான பொருட்களை வச்சு கடினமான கற்கள், கண்ணாடி, பீங்கான் இது போல் பலவிதமான பொருளை ஈஸியாக துளையிறது, கட் பண்ணுறது இதெல்லாம் செஞ்சிடலாம். அதே நேரத்தில் மற்ற எந்த பொருட்களாலையும் வைரத்தை கட் பண்ண முடியாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கீழே விழுந்தது அப்படின்னா உடைந்து சிதறும் தன்மை கொண்டது. இதன் பேரில் ஒளி வந்து பட்டுது அப்படின்னா அதை பன்மடங்கு ஒளியை பிரகாசிக்க செய்யும் தன்மை உடையது. இது பல வண்ணங்களில் கிடைக்குதுங்க. வெண்மை, சிகப்பு, பொன்னிறம், கருமை, பச்சை என்று பல நிறத்தில் கிடைக்கக்கூடிய இந்த வைரமாக்கப்பட்டது. அதற்கு ஜாதியும் சொல்கிறாங்க. ஆண் ஜாதி, பெண் ஜாதி, அலிஜாதி என்ற பிரிவும் அந்த வைரத்தில் உண்டு. இதை வச்சு அந்த வைர வியாபாரிகள்லாம் கண்டு உணர்ந்து எந்த மாதிரியான வைரத்தை நம்ம தேர்வு செஞ்சு நம்ம இதை விற்பனைக்கு அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தான் அதை பற்றிலாம் வந்து விவரமாக தெரியும்.
ஒவ்வொரு ஜாதி கற்களுக்கும் ஒரு நன்மை தீமை என்கின்ற குணபேதங்கள்லாம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு இது நன்மையை செய்யும், ஒரு சிலருக்கு தீமையை செய்யும் அப்படின்றாங்க. அதனால் கடையில் போய் இந்த வைரத்தை வாங்கும் பொழுது எல்லாருமே வாங்கி இதை அணிஞ்சிட முடியாதுங்க. அவங்களுடைய கிரகநிலை, ராசி, நட்சத்திரம் இது போலலாம் பார்த்து வாங்கிறது தான் நல்லது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா இந்த vairam வந்து பார்க்க பார்ப்பதற்கு ரொம்ப பிரகாசமாக ஜொலிப்புத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்றாங்க. இதில் வந்து புள்ளிகள், கோடுகள், அப்புறம் சர்ப்பம் போன்ற ஒரு சாரல்கள், மச்சங்கள், கீறல்கள், விரிசல்கள் இந்த மாதிரிலாம் அது உள்ளே இருக்குமா. இது வந்து சாதாரண ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வாங்கணும் அப்படின்னா வைரத்தில் தேர்ச்சி பெற்றவங்களை வச்சு தான் இதை வாங்கணும். அவங்க தான் அதை நுட்பமாக லென்ஸ் எல்லாம் வச்சு கண்டறிவாங்க அப்படின்றாங்க. ஆகையால் நம்மளாம் போனோம்னா நம்மளை வந்து அருமையான vairam அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடையில் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, நாமளும் வாங்கின்னு வந்துடுவோம். குறிப்பாக நவரத்தின கற்களை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் அல்லது ரெண்டு வாரம் அளவிற்கு அதை நம்ம வச்சிருந்து அது நமக்கு நன்மை செய்தா தீமை செய்தான்றதை கண்டு உணர்ந்து தான் இந்த கற்களையே வாங்கி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைரமாகப்பட்டது ஒரு மனிதனுக்கு நல்லதை செய்யும் அப்படின்னா அஸ்வமேதா யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு குபேரனை ஆக்கி விட்டுருமா vairam. அதே கெடுதல் செய்யணும் அப்படின்னா அந்த குடும்பத்தையே தொடச்சி எடுத்து நடுத்தெருவில் நிறுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தின பரிபாஷை என்கின்ற ஒரு நூல் வந்து குறிப்பிடுதுங்க. அதுபோல் கற்களை அணியும் பொழுது நம்ம சாதாரணமாக டக்குன்னு வாங்கி நான் வைரத்தை போடுறேன், பவழத்தை போடுறேன், முத்தை போடுறேன் அப்படின்லாம் அணியக்கூடாது. அது வந்து எல்லாருக்குமே சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு கூற முடியாதுங்க. இது வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த கற்களாக கருதப்படுதுங்க. அதாவது நவக்கிரகத்தில் சுக்கிரன் என்பவர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய உகந்த கற்கள். சில இடத்துல வைர லிங்கத்தை வச்சியும் வழிபடுறாங்க. இது போல் அநேக விஷயங்கள் இந்த வைரத்தில் உண்டு. இதை பற்றி இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ அதிக அளவில் நீளும். ஆகையால் இதை நம்ம சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு வைத்தியத்தில் எப்படி வைரத்தை பயன்படுத்தினாங்க என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். பூமியில் கிடைக்கக்கூடிய தாது பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நேரடியாக பயன்படுத்துவது கிடையாதுங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது அது ஒரு உயிரையே மாற்றிடும், அந்த அளவுக்கு பவரானது. அதை வந்து சுத்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு முறை உண்டு சித்த மருத்துவத்தில். அந்த முறையை செஞ்சு தான் அதன் பிறகு அதை பஷ்பமாக ஆக்கி தான் பல மருந்துகளுடன் சேர்த்து அதை உள்ளுக்கு கொடுப்பதுண்டு.
இப்போ அந்த சுத்தி செய்தல் முறை என்ன என்பதை பார்த்துட்டு இதை வைத்திய முறையில் எப்படி நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுன்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். வைரத்தை கொண்டு வந்து அதை கழுதை மூத்திரத்தில் ஒரு வாரம் போட்டு வைத்திருந்து எடுத்து அதன் பிறகு கண்டங்கத்திரி வேரை நன்றாக இடித்து சாறு பிழிந்து மூன்று நாட்கள் ஊற வைத்திருந்து அதன் பிறகு கொள்ளு, திணை, அரிசி ஆகியவற்றை தூள் செய்து காய்ச்சிய கஞ்சியில் மூன்று நாள் டோலா என்னும் இயந்திரத்தில் பாகம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு இயந்திரத்தில் போட்டு அதை ஒரு மாதிரி கிரைண்டர் மாதிரி போட்டு செய்வாங்க. இப்படி செஞ்சு எடுத்துக்கூடிய vairam வந்து சுத்தமாயிடும் அப்படின்றாங்க. அதன் பிறகு கருங்காலி என்னும் மூலிகையை சாறு பிழிந்து சிறு அகலில் வைத்து சீலை செய்து ஐம்பது விரட்டையில் புடமிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புடமிட்டு பார்க்கும் பொழுது புஷ்பமாக ஆகியிருக்கும். அதில் சில சொரசொரப்பு இன்னும் சரியாக ஆகலை அப்படின்னா மறுபடியும் கருங்காலி சாறு விட்டு அதை நன்றாக அரைத்து திரும்ப அந்த அகலில் வைத்து சீலை செய்து இருபத்தஞ்சி வரட்டியில் புடமிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது போல் எடுக்கக்கூடிய அந்த புஷ்பத்தை ஒரு பாட்டிலில் வச்சு அடைச்சி நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். தேவைப்படும் பொழுது vaira pashppam த்தை ஒரு அரிசி பிரமாணம் எடுத்து கருங்காலி என்னும் மூலிகை ரசத்துடன் கலந்து குடித்தால் குஷ்ட நோய், தோல் நோய்கள் யாவும் விலகும், மேனி பளபளக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து தேன் இஞ்சி சாறுடன் பஷ்பத்தை கலந்து குடித்தால் மூட்டுவாதம், முடக்குவாதம், மேலும் எட்டு வாதங்களும் போகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதனுடைய பஷ்பத்துடன் திப்பளி சூரணம், மிளகு சூரணம் ஆடாதொடை ரசத்துடன் கலந்து குடிக்க கக்குவான், காச நோய்கள், கபக்குற்றங்கள் யாவும் நீங்கும், நுரையீரல் பலப்படும். மாசிக்காய் தூள், தேன், பசு நெய்யுடன் vaira pashppam த்தை கலந்து உண்டால் தேகம் பலம் பெறும், இரத்த விருத்தியாகும், தாது புஷ்டி பெறும், விந்து கட்டுதல் உண்டாகும், மேலும் வசீகரத்தன்மை உண்டாகும். vaira pashppam த்தை பசுவின் கோமியத்துடன் கலந்து உண்டால் உடம்பில் உள்ள அனைத்து வியாதிகளும் போகும். vaira pashppam த்தை பனங்கற்கண்டுடன் கூட்டி உண்டு வர பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளை நோய், உதிரப்போக்கு, பெரும்பாடு என்னும் கொடிய நோய் விலகும். இப்படி அநேக நன்மைகள் இந்த வைரத்தில் உண்டு. அதே நேரத்தில் சுத்தி செய்யப்படாத வைரத்தை யாராவது உண்டா அவங்களுக்கு கேடு நேரிடும். அப்படி தெரியாமல் யாராவது சாப்பிட்டுட்டாங்கன்னா அதற்கு முறிவு மருந்தாக தேன், பசுனை, சர்க்கரை, பால் கலந்து உண்டால் கேடுகள் நீங்கும். இதுபோல அநேக நன்மைகள் உண்டு. நம்ம தொடர்ச்சியாக நவரத்தினங்களில் முதன்மையாக இந்த வைரத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து முத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.